வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த நான்கு ராசி ஆண்கள் காதலில் மன்னனாக இருப்பார்கள். ரொமான்ஸில் இவங்கள மிஞ்ச யாராலும் முடியாது. இதுல உங்க ராசி இருக்கா பார்க்கலாம். காதல் அனைவரின் மனதிலும் இருக்கும் உணர்வாகும். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம் நபர்களுக்கு நபர் மாறுபடும். சிலர் தங்கள் காதலை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவார்கள், சிலர் பரிசுகள் மூலம் தங்கள் காதலை வெளிப்படுத்துவார்கள், சிலரோ தங்கள் செயல்பாடுகள் மூலம் காதலை வெளிப்படுத்துவார்கள். காதலிப்பது அனைவரும் செய்யக்கூடியதுதான். ஆனால் ரொமான்ஸாக இருப்பது வெகு சிலரால் மட்டுமே செய்யக்கூடியதாகும். அவர்கள் இனிமையான செயல்பாடுகள், ஆழ்ந்த உணர்ச்சிகள் மற்றும் தங்கள் துணையை சிறப்புற உணர வைக்கும் இயல்பான திறமையுடன் அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த குணம் இயல்பாகவே இருக்கும். அவர்களை காதலிப்பவர்கள் ஒருபோதும் தனிமையாக உணர மாட்டார்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த ராசி ஆண்கள் காதலில் மன்னனாக இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக கடகம். கடகராசி ஆண்கள் ஆழமாக காதலிப்பவர்கள். ஒருவரவர் அவர்கள் முழு மனதுடன் காதலிக்கிறார்கள். எல்லாவற்றிலும் மேலாக உணர்ச்சி ரீதியான தொடர்புக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். இயல்பாகவே காதல் உணர்வு அதிகம் கொண்ட அவர்கள் காதலை வளர்க்கும் செயல்பாடுகள் மூலம் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். தங்கள் துணைக்கு பிடித்த உணவை சமைப்பது, அவர்களின் தேவைகளை கேட்பது அல்லது தங்கள் அன்புக்குரியவர்கள் பாதுகாப்பாகவும் ஆதரவாகவும் உணர வைப்பது அனைத்தையும் ஆர்வத்துடன் செய்பவர்கள். அவர்கள் காதலை அவ்வளவு இலவாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். மேலும் தங்கள் துணையை நேசிப்பதாக உணர வைக்க தங்கள் வழியில் தொடர்ந்து முயற்சிப்பார்கள். காதலில் அவர்கள் நம்ப முடியாத அளவில் விசுவாசமானவர்களாகவும் மற்றும் ரொமான்டிக்கானவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக மீனம். மீன ராசி ஆண்கள் கண்மூடித்தனமாக காதலிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் காதலிப்பதையும் காதலிக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். மேலும் தங்கள் உணர்வை ஆழமான அர்த்தமுள்ள வழியில் வெளிப்படுத்த ஒருபோதும் தயங்குவது இல்லை. ஒரு உணர்வு பூர்வமான காதல் கடிதத்தை எழுதுவதாக இருந்தாலும் சரி, ஒரு உணர்ச்சி பூர்வமான பரிசை திட்டமிடுவதாக இருந்தாலும் சரி, மீன ராசிக்காரர்கள் தங்கள் உறவுகள் ஒப்பிட முடியாத உணர்ச்சி ஆழத்தை கொண்டு வருகிறார்கள். மீன ராசிக்காரர்களின் பச்சதாபம் அவர்களை நம்ப முடியாத அளவிற்கு ரொமான்டிக்கான காதலர்களாக மாற்றுகின்றது. அவர்கள் எப்போதும் தங்கள் அன்புக்குரியவர்களை புரிந்து கொண்டு ஆதரிக்க முயற்சி செய்கிறார்கள்.
துலாம். துலாம் ராசிக்காரர்கள் அன்பு, சமநிலை மற்றும் தங்கள் துணையை சிறப்பாக உணர வைப்பது பற்றியே எப்போதும் சிந்திக்கிறார்கள். அன்பின் கிரகமான சுக்கிரன் ஆளப்படும் ஒரு ராசியாக அவர்கள் இயற்கையாகவே காதல் மற்றும் அர்த்தமுள்ள உணர்வுகளை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் அர்த்தமுள்ள செயல்கள், சிந்தனை மிக்க பரிசுகள் மற்றும் தங்கள் உறவுகளில் ஆழமான தருணங்களை உருவாக்குவதை அனுபவிக்கின்றார்கள். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் துணையை மதிப்பதாகவும் பாராட்டப்படுவதாகவும் உணர வைப்பதிலும் சிறந்தவர்கள். நீங்கள் ஒரு துலாம் ராசிக்காரரை காதலித்தால் அவர்களிடமிருந்து தீரா காதலை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் தீவிரமாக காதலிப்பவர்களாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் தங்கள் சொந்த வழியில் ஆழமான காதல் கொண்டவர்கள். சுக்கிரனால் ஆளப்படும் ஒரு ராசியாக அவர்கள் அன்பு, பாசம் மற்றும் உணர்ச்சி பூர்வமான பாதுகாப்பை மதிக்கத்தக்கவர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் நிலையான நம்பகமான செயல்பாடுகள் மூலம் தங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். பரிசுகளை விட தங்கள் துணையின் உண்மையான தேவை என்ன என்பதை உணர்ந்து நிறைவேற்றுவதில் அவர்கள் நிபுணர்களாக இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் நம்ப முடியாத அளவிற்கு விசுவாசமாகவும் அர்ப்பணிப்புடனும் இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் துணையை பாதுகாப்பாக உணர வைக்கிறார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.